நான் ஒன்றும் இழிச்சவன் கிடையாது, அம்பட்டு வேலையை நான் தலையில தூக்கி வைக்க முடியாது. உனக்கு இது வேலை, உனக்கு இது வேலை, இதை செஞ்சு கொடுக்குற, செஞ்சா பக்கத்துல வா, இல்லைன்னா வராத அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் தனுசுட்ட இருக்கும்.
ஓகே.
சில நேரங்கள்ல ரொம்ப சிக்கனவாதிகளா தனுசு ராசி இருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் விடுவாங்க. ஒரு தனாதிபதி கேந்திரம் பெற்று தொழில் ஸ்தானத்தை பாக்குறாங்க, தொழில நான் மேன்மைக்கு வரணுமப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை அவர்களுக்கு வரும்.
ம்.
கடன் வாங்கி தொழில் செய்யலாமா? செய்யலாம். கடன் வாங்கி வீடு கட்டலாமா? கட்டலாம். கடன் வாங்கி வண்டி வாங்கலாமா? வாங்கலாம். கடனை அடைப்பனா அப்படின்னு கேட்டா, அதே நேரத்துல வில்லானை சொல்லால் வலை அப்படிங்கும்போது புகழ்ச்சிக்கு மயங்கி அது எதிர்காலத்துல என்ன நடக்குன்னு தெரியாம ஈஸியா ஏமாறுற குணமும் தனுசு ராசிட்ட இருக்கு.
ஓகே.
மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29 3வது மாதம் 2025வது வருடம் சனிக்கிழமை அன்று இரவு 9:44 மீன ராசிக்கு குரு பகவானுடைய வீட்டுல சனி பகவான் வந்து 4ஆம் இடத்துல அப்படி வலுவா உட்கார்றார். உங்க சம்பாத்தியத்தை யார்கிட்ட கொடுக்குறீங்கிறத கவனமா பாத்துக்கோங்க.
ஓகே.
அதுக்கு முழு உத்தரவாதம் இருக்கான்னு பாத்துக்கோங்க.
ஓகே.
சம்பார்த்தனை வரும், சம்பார்த்தனையினுடைய வருமானம் எங்கேயோ போய் முடங்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் சர்வ நிச்சயமாக நல்லது.
ம் ம். கவனம்.
ஏன்னு சொன்னா
காலபுருஷனுக்கு 9வது ராசியும் குருவை ராசிநாதனாக கொண்ட ராசியும் தன்னம்பிக்கையால் தங்களை தற்காத்து கொள்ளக்கூடிய தனுசு ராசிக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு உண்டான பரிகார கோவில்கள் சொல்லுங்க சார்.
குரு வாழ்க, குருவே துணை. நீங்க சொன்ன மாதிரி தனுசு ராசி குரு பகவான அம்சமா பெற்றதுனாலதான் குருனா என்ன ஒரு அந்தஸ்து, கௌரவம், ஒண்ணு போதிக்கிறது, ஒரு ஆசான் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரிய மனுஷனா இருக்கணும், எப்பயுமே 4 பேருக்கு நல்ல உபதேசங்களை சொல்லணும், நல்லவனா இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் தனுசு ராசிட்ட இருக்கு. ஆளுமை கடந்து அக்கறையோட இரக்கத்தோட எதை விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு குணம் தனுசுட்ட இருக்கு. அந்த குரு பகவானுடைய அம்சம் இருக்கிறனால. அதே நேரத்துல எதிரி அப்படின்னு இருந்தா எதிரியை பேச விட்டுட்டு எதிரியினுடைய பலவீனம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு அந்த எதிரியை வீழ்த்தக்கூடிய யுத்தி. அதனாலதான் வில் அம்பு சின்னம். அந்த பாருங்க, அந்த யுத்தி வந்து தனுசு ராசிட்டு அதிகம் இருக்கு. அதே மாதிரி தாமேல ஒரு தப்புன்னா சாமர்த்தியமா பேசி சமாளிக்கிற திறன் தனுசு ராசிட்ட இருக்கு. தப்பை ஒத்துக்கிட்டாலும் கூட அந்த இடத்துல சமாளித்துட்டு அப்புறமேல ஒத்துக்கிறது, இந்த குணம் வந்து தனுசுட்ட இருக்கு. ஓய்வு அகராதியிலே கிடையாது. ஓய்வா உழைச்சிக்கிட்டே இருக்கணும். யாருக்காக உழைக்கிறீங்க? குடும்பத்துக்காக உழைக்கிறேன். அதை தாண்டி என்னைய 4 பேர் நல்ல மனுஷன்னு சொல்லிட்டான், எனக்கு 4 பேர் மரியாதை கொடுக்குறாங்க, அதுக்காக நான் உழைக்கிறேன். அது தனுசு ராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அத்துணை வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து அந்த பெரிய மனுஷங்கிற அந்தஸ்தை வாங்கிடுவாங்க.
இந்த இயல்பு ஆனா குணம் அவங்கள்ட்ட இருக்கும்.
இருக்கு. குடும்பத்துல நீங்க ஒரு சுப நிகழ்ச்சி நடக்கிறதா இருந்தா கூட ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து வச்சுட்டு எதெல்லாம் செய்யணும் எதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிற திட்டம் திட்டி அடுத்தவர்கள் இடத்துல கொடுப்பார்கள்.
மொத்த வேலையும் அவங்களே பார்ப்பாங்க.
வேலை பார்க்கறதுங்கிறத விட அந்த வேலையை யாரெல்லாம் பார்க்க வைக்க வேண்டும் என்று திட்டம் திட்டுவார்கள்.
வேண்டும். ஓகே. வேலையை வாங்குவதற்கான யுக்திகள்.
எல்லா வேலையும் நான் ஒன்றும் இழிச்சவன் கிடையாது, அம்பட்டு வேலையை நான் தலையில தூக்கி வைக்க முடியாது. உனக்கு இது வேலை, உனக்கு இது வேலை, இதை செஞ்சு கொடுக்குற, செஞ்சா பக்கத்துல வா, இல்லைன்னா வராத அப்படின்னு சொல்லக்கூடிய குணம் தனுசுட்ட இருக்கும்.
ஓகே.
சில நேரங்கள்ல ஒரு ரெண்டு பேர்ட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டு அவங்க செய்யலைங்கிறக்காக காத்திருக்க மாட்டாங்க. அவங்க செய்யலைன்னா அதுக்கு பி ஆப்ஷன் வச்சிருப்பாங்க, அல்லது இவர்களாகவே செய்து விடுவார்கள்.
இவருக்கு செய்வார்.
இது தனுசுட்ட ஒரு உன்னதமான குணம்.
ஓகே,
அடுத்து வந்து ஆன்மீக பற்றாளர்கள், இது வந்து தனுசுட்ட இருக்கு. பெரும்பான்மையா வந்து இந்த பெயர்ச்சி, இந்த ஆன்மீக நிகழ்ச்சி இதுகள்லாம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரவங்க கடைபிடிக்கிறாங்களோ இல்லையோ ஓரமா காது கொடுத்து அது என்ன நடக்குது நம்மளை சுற்றி என்பதை கேட்டு வைத்து விடுவார்கள்.
கேட்பாங்க.
9 குடையவன் சூரிய பகவானா வர்றதுனால அரசியல், பொது வாழ்க்கை அத்துணையிலையும் ஒரு ஆர்வம் என்பது இவர்களுக்கு இருக்கும். அது மேல முருகன் மீது தீராத காதலும் இருக்கும். குலதெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கையும் இவர்களிடத்துல இருக்கும். அடுத்தவருடைய இஷ்ட தெய்வத்தை ஒருபோதும் பழித்து பேச மாட்டார்கள். எந்த மதத்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மேல் அன்பு செலுத்தக்கூடிய அந்த அருட்பெருஞ்ச பண்பு வந்து தனுசு ராசிட்ட இருக்கு.
ஒரு உன்னதமான பண்பு.
அதே நேரத்துல வில்லானை சொல்லால் வலை அப்படிங்கும்போது புகழ்ச்சிக்கு மயங்கி அது எதிர்காலத்துல என்ன நடக்குன்னு தெரியாம ஈஸியா ஏமாறுற குணமும் தனுசு ராசிட்ட இருக்கு. ஏன்னு குரு என்பவர் தன்னை அழித்து பிறருக்கு நலன் செய்யக்கூடிய கிரகம் என்பதனால கொஞ்சம் நீங்க வந்து இந்த இடத்துல சுதானமா இருந்துக்கணும்.
ஓகே, அந்த இடத்துல இவங்க கவனமா இருக்கணும்,
இதற்கும் சனி பெயர்ச்சிக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படின்னா, குணங்களை வைத்துத்தான் சனி பகவானுடைய நகர்வு உங்களை நகர்த்தி கொண்டு போகும். ஏன்னா ராசி என்பது மனசு, மனசு என்பது குணம், உங்களுடைய ஆழ்மன பதிவு. அதற்கு சனி பகவான் எங்கிருந்து திசை நடத்துறாருங்கிறது தான் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய விஷயம்.
முக்கியம்.
அந்த வகையிலே மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி 29 3வது மாதம் 2025வது வருடம் சனிக்கிழமை அன்று இரவு 9:44 கும்ப ராசியிலிருந்து தனுசு ராசியின் ராசியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானுடைய மற்றொரு வீடான மீன ராசிக்கு குரு பகவானுடைய வீட்டுல சனி பகவான் வந்து ராசிக்கு கேந்திரம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்துல அப்படி வலுவா உட்கார்றார்.
சனி பகவான்
அப்ப இத ஜோதிட சாஸ்திரப்படி என்ன சொல்றாங்க, அஷ்டம சனியில பாதி துன்பத்தை கொடுக்கக்கூடிய அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்றாங்க.
நான்காம் இடத்து சனி
4ஆம் இடத்துல வந்து சனி இருக்கிறாங்கள, இதை நம்ம எப்படி பார்க்கிறோம் அப்படின்னு கேட்டா, ஒரு தனாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம், காசு கொடுக்குற கிரகம், ஒரு ஜாதகப்படி 2க்கு அதிபதினு சொல்றான். அந்த 2க்கு அதிபதி நீச்சம் அடைந்துடாம 6, 8, 12ல மறையாம ஒரு கேந்திர பலத்தோட ஒரு நட்பு வீட்டுல அமர்றதுங்கிறது நல்ல சிறப்பு, வெகுதனத்தை கொடுக்கும். அந்த அடிப்படையிலே தனுசு ராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடங்கிற தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் முயற்சி கிரகமாகி ராசிக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானத்திலே நட்பு வீட்டிலே குரு பகவானுடைய வீட்டுல வந்து அமர்றது சிறப்பு. அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் உங்களுடைய காசை செலவு பண்ணிட்டு கூட உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி பண்ணி கொடுப்பார். நீங்க இருக்கிறனால, அதாவது இந்த ராசியாதிபதியினுடைய வீட்டுல இருக்கிறதுனால.
அவரோட வீட்டில் இருக்கிறதுனால. ஓகே,
அப்ப உங்களுக்கு என்ன செய்யும், ஒரு காசை ரொம்ப சிக்கனவாதிகளா தனுசு ராசி இருப்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் லூஸ் விடுவாங்க, எடுத்து தாராள பிரபுவா செலவு செய்.
ம் ம்
ரொம்ப சிக்கனவாதி அப்படின்னு சொல்றது எப்படி நான் சொல்றேன்னா, கருமி கிடையாது, தேவைக்கு செலவு செய்யக்கூடிய அமைப்பு.
தேவையானதுக்கு
தனகாரகன் குருவா இருக்கிறதுனால நிதி மேலாண்மை தெரிந்தவர்கள்னு அர்த்தம். அப்ப அந்த ராசிக்கு 4ல வந்து உங்களுக்கு சனி பகவான் அமர்ந்து உட்கார்றதுனால ஒரு வீடு, வீடு அப்படிங்கிறத விட வீட்டுல வந்து இந்த பொருள்லாம் இருந்தா எனக்கு கௌரவங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை.
ம்
என் வீட்டுக்கு வெளியில ஒரு கார் நிக்கணும், ஒரு வண்டி புதுசா இருக்கணும், நல்ல ஆடை ஆபரணங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனம் சார்ந்த அத்தனை நிகழ்வுகளையும், ஒரு வீடு சார்ந்த அத்தனை நிகழ்வுகளையும் இவங்களுக்கு சுபிட்சமா கிடைக்கும். வீட்டுக்கு ஒரு நல்ல ஒரு உதவி, நல்ல ஒரு பணியாளர், ரொம்ப நாள் என் வீட்டுல வேலை செய்யறதுக்கே ஆள் இல்லை, எனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஆள் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நல்ல உதவியாளர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. வேலை செய்யற இடத்துல உதவியாளர்களால் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. வெளிநாட்டில் இருப்பவர்கள் உதவிக்கு ஆள்கரம் தேடு. தனித்துவமா நான் வந்து இருந்தேன், ஒரு ஆளா இருந்தேன், என் ரூம்ல ஒருத்தர் வந்து தங்கினார், ஒரு நட்பு கிடைத்தது, அதனால நான் மேல வந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு.
ம் ம்
அரசியல்வாதிகளுக்கு முக்கியமா கூட்டணி, நல்ல ஒரு ஆள் அன்பு சூழ்நிலைகள், தொழில் செய்கிறவர்களுக்கு ஒரு நல்ல கடன் வசதி உதவி, குழந்தைகளுக்கு ஒரு நல்ல அனுகூலங்கள், இதெல்லாமே கூட அந்த தனாதிபதி கேந்திரம் பெற்றதுனால வலிமை உண்டு. எங்கன சின்ன குறை வரும் அப்படின்னு சொன்னா சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடியதைத்தான் நம்ம என்ன சொல்றோம், ராசின்னு சொல்றோம். சந்திர பகவான் அமர்ந்த இடத்தை வந்து அந்த ராசிநாதனுக்குரிய ஆதிக்கம்னு சொல்றோம்.
ஓகே.
அப்ப இவர்களுக்கு தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரனுக்கு கேந்திரங்களிலே 4ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால அம்மாவை பற்றி கொஞ்சம் கவலை இருக்கு.
சந்திரன்
அம்மாவுக்கு ஒரே உடம்பு வலி, கால் வலி, மூட்டு வலி, இந்த தைராய்டு பிரச்சனை, அதே மாதிரி வந்து தோள்பட்டை அப்படியே சொல்லுவாங்க, எனக்கு ரெண்டு தோள்பட்டையும் இத்து போன மாதிரி இருக்குப்பா, இந்த கையை அப்படி தூக்க முடியல அப்படின்ற மாதிரி எல்லாம் ஒரு கஷ்டம்.
ம் ம்
அதீத உடல் சோர்வு, அந்த தாய்க்கு இருக்கக்கூடிய உடல் சோர்வை நினைத்து இவர்களுக்கு மனச்சோர்வு அப்படின்ற ஒரு நிலையை கொடுக்கும்.
இவர்கள் மனச்சோர்வு
அதே மாதிரி ஒரு எரிச்சல் கோபம் இருந்துகிட்டு இருக்கும் வீட்டிலே. எப்ப பார்த்தாலும் அம்மா வந்து ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம் ம் சகிச்சுக்க முடியாது.
அதை இவங்களால சகிச்சு போக முடியாது. எதிர்கேள்வி கேட்பவர்கள் இடத்துல இவர்கள் பதில் சொல்ல முடியாமல் கொஞ்சம் மன கஷ்டத்துக்கு ஆளாவாங்க. இது ராசிக்கு 4ல இருக்கும்போது அப்ப என்ன செய்யணும், வீட்டுல இருக்கிற நேரத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க.
ஓகே.
அதீதமா வந்து உங்களுக்கு அம்மாவுக்கு செய்ய வேண்டிய கடமை பணிவிடைகளை செய்யுங்க. அதே நேரத்துல வாக்குவாதங்கள் வர நேரத்துல வீட்டை விட்டு வெளியில போயிடுங்க.
தவிர்த்துக்கலாம்.
வாக்குவாதங்களால நீங்கள் வந்து மன கஷ்டத்துக்கு ஆளாக வேண்டாம். இது தனுசு ராசிக்கு முக்கியமான ஒரு நிகழ்வு.
ஓகே.
அடுத்தது ரொம்ப நல்ல நிகழ்வா சிறப்பான ஒரு அமைப்பா என்ன சொல்றோம், அந்த ராசிக்கு 4ல இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவான் தனது 7வது பார்வையாக ராசிக்கு 10ஆம் இடங்கிற தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஒரு தனாதிபதி கேந்திரம் பெற்று தொழில் ஸ்தானத்தை பார்க்கறால தொழில நான் மேன்மைக்கு வரணும் அப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலை அவர்களுக்கு வரும்.
ம்
செய்யற தொழிலுக்கு ஏதாவது முதலீடுகளை ஈர்ப்பதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். கொஞ்சம் கடன் வாங்குவீங்க, ஆனாலும் சமாளிச்சிருவீங்க.
ம்
ஏன்னா ஏற்கனவே நீங்க ஏழரை சனியிலிருந்து வெளியில அனுபவப்பட்டு வந்துட்டீங்க. சனி எப்படி அணுவணுவா ஒரு நன்மை தீமைகளை கொடுப்பாருங்கிறத பக்குவப்பட்டிருக்கீங்க. விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதச்சனியை கடந்துட்டீங்க. ராசிக்கு 4ல சனி பகவான் அமர்ந்தாலும் கூட உங்கள் ராசியாதிபதி வீட்டிலே ஒரு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தை பெறதுனால தொழில் ரீதியா சில முயற்சிகள் கடன் பட்டாலும் கூட மீண்டு விடுவீர்கள். கடன் வாங்கி தொழில் செய்யலாமா செய்யலாம், கடன் வாங்கி வீடு கட்டலாமா கட்டலாம், கடன் வாங்கி வண்டி வாங்கலாமா வாங்கலாம். கடனை அடைப்பனா அப்படின்னு கேட்டா ஏன்னா சனி மந்த கிரகம், மெதுவான கிரகம். நீங்க உங்களுடைய கடனை பெரிய கடனா இல்லாம உங்களுடைய கையடத்துக்கு தகுந்த மாதிரி வைத்துக் கொள்ளுங்கள்.
அளவு.
கண்டிப்பாக கடன்ல இருந்து இவர்கள் வெளியில வரலாம். ஏன்னா குருவோட பயிற்சியுமே அடுத்த நகர்வுமே அவர்கள் ராசிக்கு கேந்திரம் பெற்று ராசியை பார்க்க போகுது. அடுத்த குரு பகவானுடைய பயிற்சிங்கிறது கடகத்துல உட்கார்ந்து மீனத்துல இருக்கக்கூடிய சனி பகவானை பார்த்துருவாரு.
ஓகே.
அப்ப எப்படியோ ஒரு வகையில ராசி அந்த சனி பகவானை குரு தொடர்பு கொள்றதுனால பிரச்சனைகளை கையாளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். லாங் டைம் கடன் வேண்டாம், நான் வந்து 10 வருஷம் 15 வருஷத்துக்கு இது பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி விஷயத்த வேண்டாம். நாலாம் இடங்கிறது ஒரு மனம் இதயம் சார்ந்த ஒரு விஷயத்த சொல்லக்கூடிய இடம்.
ம்.
அப்ப நீங்க வந்து மனசுக்கு என்ன வேலைன்னு சில சந்தோஷமான நிகழ்வுகளை நீங்க வந்து ஏற்படுத்திக்கணும்.
ஏற்படுத்திக்கணும்.
ரொம்ப போட்டு மன கஷ்டம்லாம் பட வேண்டாம். உடல் பரிசோதனை அடிக்கடி செஞ்சுக்கோங்க. உப்பு அதிகமுள்ள பொருட்களை சாப்பிட வேண்டாம். உப்பு சத்து குறைவா, உப்பு சத்துனால பிரச்சனைகள் வர்றது, உப்பு அதிகத்தால் உடம்பில் உபாதைகள் ஏற்படுறது, இதெல்லாமே தனுசுக்கு கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கு.
ஓகே. கவனமாக இருக்கணும்.
அடுத்து எப்பயாவது ரொம்ப மன கஷ்டமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், யார்கிட்டயுமே பேச பிடிக்கல, நாளில் இருக்கிற சனி வந்து சில நேரங்கள்ல அம்மாட்ட இருந்து பிரச்சனை இருக்கு, அல்லது அம்மானால மன அவஸ்தைகள் இருக்கு, வீடு கட்டணும் அதுல நிம்மதி இல்லை, கடன் வந்து வாங்க சொல்லிட்டாங்க, கடன்லாம் வாங்கிட்டோம், ஆனாலும் என்னுடைய சுய ஜாதகத்தின் அடிப்படையில எனக்கு நடக்கிற தசாபுத்தி ஒரு ராகு திசை நடக்குது, ஒரு குரு திசை நடக்குது, ஒரு சனி திசை நடக்குது, அதனால சில தடுமாற்றங்கள் இருக்கு அப்படின்னு சொன்னா ஏதாவது ஒரு கோவிலிலே நல்ல அரச மர நிழல் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, ஒரு பிள்ளையார் கோயில்ல இருக்கும் அரச மரம் இருக்கும், ஏதாவது வானம் பார்த்த பிள்ளையார் கோயில் நல்லா போய் துண்டை விரிச்சு தலைக்கு வச்சு படுத்துருங்க.
ம். எந்த கிழமைனாலும் ஓகே, எந்த டைம்லாம்.
எந்த கிழமானாலும் எந்த கிழமானாலும். ஏன்னா சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தது பஞ்சனை அல்ல, சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தது ஏசி ரூம் அல்ல, சனி பகவானுக்கு மிகவும் பிடித்தது எளிமை. நீங்க என்னைக்கு போய் அப்படியே இந்த முத்து படத்துல சூப்பர் ஸ்டார் அப்படி படுத்திருப்பாரு பாருங்க, அது மாதிரி ஒரு விநாயகர் கோவில்ல ஒரு துண்டை விரிச்சிட்டு, அதுவும் மஞ்சள் துண்டா இருந்தா இன்னும் விசேஷம், நானே சொல்லித்தரேன், அந்த மஞ்சள் துண்டா இருந்தா இன்னும் விசேஷம்.
ஓகே.
நல்லா நெட்ட ஒரு துண்டை விரிச்சிட்டு அது மேல தலைக்கு எந்த இதுவும் இல்லாம அப்படி கையை வச்சுட்டு நீங்க அந்த அப்படியே அந்த பிரபஞ்சத்தோட அந்த நிழல்ல அந்த தட்சிணாமூர்த்தியை அந்த குரு பகவானை நினைத்து அங்குள்ள விநாயகரை நினைத்து உங்களை ஆசுவாசப்படுத்துங்க, சந்தோஷம் கிடைக்கும்.
அரச மர நிழலில் இளைப்பாறணும்,
நாங்க பெண்களா இருக்கோம், அரச மரத்து நிழலில் போய் படுக்க முடியுமா அப்படின்னு கேட்டா தாராளமாக அரச மரத்து அடியிலே இருக்கக்கூடிய விநாயகரை ஒரு தண்ணீர் ஊற்றி சுற்றி ஒரு தீபமேற்றி வழிபாடு பண்ணி அந்த இடத்துல 6ஆம் முறை உட்கார்ந்து உங்களுடைய இஷ்ட தெய்வத்தினுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வாருங்கள்.
படுக்க முடியாது. பிரதிஷ்டை செய்யணும்.
4ஆம் இடத்தினுடைய அர்த்தாஷ்டம சனி சகல நன்மைகளையும் தனுசு ராசிக்கு கொடுக்கும்.
ஓகே. இப்போ வெளிநாட்டில் இருக்க தனுசு ராசி நேயர்களுக்கு அவங்க எந்த மாதிரி விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும்?
நிச்சயமா தொழில் சார்ந்து நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. பொதுவா வெளிநாட்டுக்கு எதுக்கு போறோம்?
ம். ம்.
காசு வேணுங்கிறக்காக போறோம், காசை சம்பாரிச்சு குடும்பத்துக்கு அனுப்பணுங்கிறக்காக போறோம்.
கண்டிப்பாக.
அந்த இடத்துல ஒரு பண வரவு, தனாதிபதி கேந்திரம் பெற்றதுனால பண வரவு சீரா இருக்கும். அதை நான் வீட்டுக்கு கொடுக்குறேன், அப்பாட்ட கொடுக்குறேன், அம்மாட்ட கொடுத்தேன், அவங்க வைத்திய செலவா பண்ணி காலி பண்ணிட்டாங்க சார், அல்லது வில்லங்கமான இடத்துல போய் காசை போட்டுட்டாங்க, ஒரு இன்ஜினியர்கிட்ட கொடுத்தாங்க, அவர் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னார், கட்டடத்தை கட்ட முடியல, வீடு சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கும்.
ம் ம். ஓகே. விரயம் விரயம்.
உங்க சம்பாத்தியத்தை யார்கிட்ட கொடுக்குறீங்கிறத கவனமா பார்த்துக்கோங்க.
ஓகே.
அதுக்கு முழு உத்தரவாதம் இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ஓகே.
சம்பார்த்தனை வரும், சம்பார்த்தனையினுடைய வருமானம் எங்கேயோ போய் முடங்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொண்டால் சர்வ நிச்சயமாக நல்லது.
ம் ம். கவனம்.
ஏன்னு சொன்னா தனுசு ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய ருணம், ரோகம், சத்துரு, அந்த எதிரின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த வீட்டை வந்து சனி மூணாவது பார்வையா பார்ப்பார்.
ரிஷபம். ஓகே.
அப்ப ரிஷபத்தை சனி 6ஆம் இடத்தை, உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கும்போது எதிர்ப்பு எந்த திசையிலிருந்து, எதிர்ப்பு இந்த திசையிலிருந்து வருகிறது என்றால் கனகச்சிதமாக சமாளிக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்கள் எதிர்ப்பு எந்த திசையிலிருந்து வருதுன்னு தெரியாததுனால, எதிரி யாருன்னு தெரியாததுனால, முதுகுல குத்தனவன் யாருன்னு தெரியாததுனால, பின்னின்று பேசுபவன் யார் என்று தெரியாததுனால, பின் துரோகி யார் என்று தெரியாததுனால அன்பிற்கு கட்டுப்பட்டு ஏமாந்து கடைசியில சனி பகவானுடைய பெயர்ச்சி நகர்ந்ததுக்கு அப்புறம் எல்லாம் வந்தது, ஆனா 80% நமக்கு இல்லையே அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை அந்த 6ஆம் இடத்தை சனி பார்க்கறதுனால உருவாக்குவார்.
ம். ஓகே.
அப்போ அந்த இடத்துல சில கவனமான முடிவுகள் தேவை.
கவனமாக இருந்துக்கணும்.
சாதகங்கள் நிறைய இருக்கு, பாதகங்களை நீங்கள் கடந்து விட குரு துணை நிற்கும், குலதெய்வம் துணை நிற்கும்.
ஓகே. திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கும், புத்திர பாக்கியத்தை எதிர்நோக்கி காத்திருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது?
ரைட். சுகஸ்தானத்துல சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். 7ஆம் இடத்தை ஒன்றும் களத்திர ஸ்தானத்தை சனி பகவான் தொடர்பு கொள்ளலை. ஆகையினால திருமண விஷயங்கள்ல தடைகள் பிரச்சனைகள்லாம் இல்லை. ஆனா திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நான் வண்டிகள்ல சேர்ந்து சுத்துறேன், என்ன கல்யாணம் பண்றதே வண்டியில சேர்ந்து சுத்துறது தானே, அப்புறம் என்ன சேர்ந்து சுத்தக்கூடாதுன்னு சொன்னா இந்த சனி பகவான் 4ல சஞ்சாரம் பண்றதுனால குருவோட பார்வை கிடைக்கும் வரை உங்களுக்கு வந்து நீங்க எல்லாமே நல்லபடியில இருக்கும்.
ஓகே.
ஆனா குரு பகவானுடைய பார்வை அடுத்த சில மாதங்கள்ல பெயர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிறதுனால இந்த மார்ச் 29ல இருந்து ஒரு 2 மாதங்களுக்கு கொஞ்சம் கவனமா பயணங்கள்ல கவனமா இருங்க.
வண்டி வாகனங்கள்ல கவனமாக இருந்தது.
அதுக்கப்புறம் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நிறைய இறை தரிசனம், தெய்வ தரிசனம், நல்ல ஒரு நிகழ்வுகள் எல்லாம் உங்களை சுற்றி நடக்கும். மனதிற்கு விருப்பமான விஷயங்கள் நிறைய நடக்கும்.
ஓகே. புத்திர பாக்கியத்தை எதிர்நோக்கி இருக்கும் தனுசு ராசி நேயர்களுக்கு.
புத்திர பாக்கியங்கள் தடை இருப்பவர்களுக்கு நிவர்த்தி ஏற்படும். ஏற்கனவே அவங்களுக்கு பெண் குழந்தை இருக்குன்னா ஆண் குழந்தை பிறப்பதற்குண்டான சூழ்நிலைகளை சுய ஜாதகமும் சேர்த்து சனி பகவான் உருவாக்கி கொடுப்பார்.
ஓகே.
5ஆம் இடங்கிற புத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய் உங்க ஜாதகத்துல இருக்கும் நிலையை பொறுத்து உங்களுக்கு குழந்தைக்குண்டான வாய்ப்புகளையும் சனி பகவான் கொடுப்பார்.
ஓகே. காதல் திருமணம் நடக்கிறதுக்கு தனுசு ராசிக்கு வாய்ப்பு இருக்கா இந்த காலகட்டங்கள்?
தனுசு ராசி வந்து காதலில் அப்படின்னு சொல்லி காதல் திருமணம் நடத்துவதற்கு அப்படிங்கிற வாய்ப்பு பெரியோர்களிடத்துல சொல்லி நடத்துவதற்கான வாய்ப்பை சனி பகவான் கொடுப்பார்.
ஓகே.
சனி வந்து குருவோட வீட்டுல இருக்கிறனால, ஆமா வீட்டுல அந்த குருவோட வீட்டுல சனி பகவான் இருக்கிறனால நீங்க சொன்ன மாதிரி குடும்ப உறுப்பினர்களிடத்துல சொல்லி அந்த காதல் திருமணம் ஒரு நிச்சயிக்கப்பட்ட ஒரு திருமணமாக மாறி நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு.
வீட்டில் இருக்கவங்களே ஒத்துப்பாங்க அந்த காதல் திருமணத்தை, அந்த அளவுக்கு கொண்டு வந்து மாறும்.
இல்ல எனக்கு காதல் திருமணத்துல சில தடைகள், பிரச்சனை, ஃபெயிலியர் இருக்கு அப்படின்னு சொன்னா உங்க ஜாதகத்துல சுக்கிரன் எந்த நிலையில இருக்கிறாருன்னு பார்த்துக்கிட்டு அது சம்பந்தப்பட்ட இறை வழிபாடுகளை செஞ்சீங்கன்னு சொன்னா கைவிடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே. தனுசு ராசியில் இருக்க அரசு சார்ந்த வேலைகளில் இருக்கவங்களும் சரி, அரசியல்வாதிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை தரப்போகிறது?
ஒரு கேந்திர வீட்டை சனி பகவான் பார்க்கிறார். தனுசு ராசி ஒரு உபய ராசி, மற்றொரு உபய வீட்டில் இருக்கிறாரு. இன்னொரு ஒரு உபயத்தை வந்து சனி பகவான் பார்க்கிறாரு.
பார்க்குறாரு.
ராசிக்கு கேந்திரத்துல நின்று ராசிக்கு 10வது கேந்திரத்தை 7வது பார்வையா பார்க்கிறார். 9ஆம் இடங்கிற பாக்கிய ஸ்தானத்திற்கு 2ஆம் இடத்துல உங்களுக்கு சனி பகவானுடைய பார்வை விழுகுது. இயற்கையிலேயே தனுசு ராசிக்கு 9ஆம் இடத்ததிபதியும் 10ஆம் அதிபதியும் சேர்ந்தா தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்றோம். அந்த அடிப்படையில அந்த 10ஆம் இடங்கிற ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கறதுனால அரசியல், பொது வாழ்க்கை, அரசியல் ஆர்வம் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை இந்த சனி பெயர்ச்சி கொடுக்கும்.
ஓகே. இப்போ என்டையராக தனுசு ராசிக்கே பார்த்தீங்கன்னா அத்துணை நேயர்களுக்கும் அத்துணை வயதுடைய நேயர்களுக்கும் ஒரு பரிகாரம் அப்படின்னா எந்த ஸ்தலத்தை சொல்லுவீங்க, அதற்கு எந்த நாளில் போகணும்?
நிச்சயமா தனுசு ராசி அந்த குரு பகவானுடைய வீட்டுல வந்து சனி பகவான் உட்கார்றார். சனி பகவான் வந்து நான் எப்பயுமே சொல்லுவேன், ஒரு ஆழமான ஆன்மீகத்தை சொல்லக்கூடிய கிரகம், ஆழமான துறவுகளை சொல்லக்கூடிய கிரகம். ஆன்மீகத்துல பகட்டு இருக்காது, ஆன்மீகத்தின் பேர்ல போலி சம்பாத்தியம் இருக்காது. அந்த தனுசுக்கு அந்த குருவினுடைய தொடர்பு இருந்து அந்த சனி பகவானை எங்கேயாவது இருந்து பார்த்தா ஒரு தூய துறவிகளை உருவாக்குவார், ஆன்மீக பற்றாளர்களை உருவாக்குவார். அப்போ உங்க வீட்டுக்கு பக்கத்துல நீங்க இருக்கிற மாவட்டத்துல உங்களுக்கு மிகவும் பிடித்த, நீங்க எந்த சாய்பாபாவை கும்பிடுங்க, ராகவேந்திர ஐயாவை கும்பிடுங்க, சித்தர்களை கும்பிடுங்க, யாரை வேணாலும் இந்த காலகட்டங்களிலே சென்று வழிபாடு பண்ணுங்கள். அங்கே உள்ள ஏழை எளிய ஜனங்களுக்கு, அந்த கோவிலை துப்புரவு தொழிலாளர்கள் சுத்தப்படுத்துறவர்களுக்கு நிறைய தான தர்மங்களை குரு பகவானுடைய வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறதுனால நீங்கள் செய்வது என்பது ரொம்ப சிறப்பு. அதுக்கப்புறம் இந்த திருநள்ளாறு சனி பகவானை சென்று இவர்கள் வழிபாடு செய்கிறது இந்த வருடத்திற்கு ஒரு நல்ல பலன்களை இவர்களுக்கு தேடி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல தென்குடி திட்டை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய திட்டை குரு ஸ்தலம் என்று சொல்வார்கள், வசிஷ்டேஸ்வரருடைய ஸ்தலம்.
ஓகே.
ராசிக்கு கேந்திரத்திலே உங்களுக்கு சனி பகவான் இருப்பதால் நீங்க வந்து தென்குடி திட்டை வசிஷ்டேஸ்வரருடைய ஸ்தலத்தை போய் வழிபாடு பண்றது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு தேடி கொடுக்கும்.
ஓகே. தனுசு ராசியில் இருக்க என்டையர் பார்த்தீங்கன்னா பெண்களாகட்டும், மாணவர்களாகட்டும், வெளிநாட்டில் இருக்கவங்களாகட்டும், எல்லாருக்குமான ஒரு பொது பலனில் பார்த்தீங்கன்னா நிறைய நல்ல விஷயங்கள்ல சொல்லியிருக்கீங்க. இந்த நல்ல விஷயங்கள் அவர்களுக்கு சீக்கிரமே நடக்கிறதுக்கு இந்த சனி பெயர்ச்சி உதவட்டும் அப்படின்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
போகர் ஐயார்லாலும் புலிப்பாணி ஐயார்லாலும் நலம் உண்டாகட்டும். குரு வாழ்க, குருவே துணை.